Friends, welcome to Shobana kitchen. நான் இன்றைக்கி நைட்டு டிஃபன் செய்கிறதுக்காக கேப்ப மாவை எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கரைச்சி வச்சுட்டு, இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் வெல்லத்தை சேர்த்துட்டேன். வெல்லம் கரையட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டுக்குவோம். இப்போ இதில் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கரைச்சி வச்சுருக்கோம்னா கேப்பை அதை ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. இதை தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் டேஸ்ட்டுக்காண்டி ஒரு துளி உப்பு சால்ட்டு சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் சேர்த்துக்கிட்டேன். ஓரளவு கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவு நல்லா வளவளன்னு நல்லா சாப்பிடணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதில் நெய் கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், இது நல்லெண்ணெயில் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இதில் கொஞ்சோண்டு நம்ம டேஸ்ட்டுக்காண்டி நெய் சேர்த்து நல்லா கிண்டிக்குவோம். நல்லா வேகட்டும். இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்ல ஹெல்த்துங்க. உடம்புல உள்ள கை கால் வலியெல்லாம் இருக்காது, இடுப்பு வலி இருக்காது. நல்லா வளரும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா யூஸாக இருக்கும் இந்த பிள்ளைங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி அடிக்கடி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது நல்லா வேகட்டும். சேவ் பண்ணி வச்சுருந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ராகி களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து சுவைக்காக வேண்டி என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். சேர்த்து கிண்டி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மிக சுவையான ராகி களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் ராகி களியை வந்து சேவ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.